தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. அரகர மகாதேவ். ஓம் காளி ஓம் காளி ஓம் காளி. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் உங்கள் எல்லாரையும் அகோர காளி மந்திராலயத்தின் சார்பாக சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணிட்டு வரக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் ஷேரும் லைக்கும் இது போன்ற பல வீடியோக்களை, என்னுடைய அனுபவங்களை நான் மேலும் பகிர்ந்துக்கிறதுக்கு எனக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். நன்றி. இப்போ வந்து நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். இன்றைய பதிவு எதை பற்றினது அப்படின்னு சொன்னால், குட்டிச்சாத்தன், அதாவது விஷ்ணுமாயா, கருங்குட்டி சாத்தன் இப்படியெல்லாம் இருக்கு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த வம்சத்தில் பட்ட கருங்குட்டி சாத்தனாருடைய இளைய சகோதர பாவத்தில் இருக்கக்கூடிய ஒரு தெய்வம்தான் பரக்குட்டி சாத்தன். இந்த பரக்குட்டி சாத்தன் வந்து கருங்குட்டி சாத்தனுக்கு அடுத்த பிறந்தவர். முந்நூற்றி தொண்ணூறு குட்டி சாத்தனுங்களில் இவரும் ஒருத்தர். இவரை பற்றி தமிழ்நாட்டில் அதிகம் தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா குட்டிச்சாத்தன் அப்படின்னு சொன்னாலே வந்து தமிழகத்தில் பெரிய அளவில் புரிதல் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். இன்றைக்கும் சாத்தனுக்கும் சாத்தானுக்கும் உள்ள வேறுபாடு தெரியாமல் தான் அநேகமான அன்பர்கள் இன்றைக்கும் இருக்காங்க. நான் பார்த்துட்ருக்கேன், என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்துட்ருக்கேன். விஷ்ணுமாயா சாத்தன் குடும்பத்தில் உள்ள, புரியுதுங்களா நான் சொல்கிற அந்த இது கவனிங்க, விஷ்ணுமாய சாத்தன், சரிங்களா, விஷ்ணுமாய சாத்தன் குடும்பத்தில் உள்ள முந்நூற்றி தொண்ணூறு குட்டிச்சாத்தன்மார்கள் வேற, காடுகளில் போய் இருந்து இந்த தேவாங்கு மாதிரியான விஷயங்கள் சில விஷயங்களை எல்லாம் வந்து பயன்படுத்தி பிடிச்சு கொண்டு வர்ற சாத்தான் வேற. புரியுதுங்களா? இது குட்டி சாத்தன், அது குட்டி சாத்தான், ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது. சரிங்களா? விஷ்ணுமாயா குடும்பத்தில் வரக்கூடிய சாத்தன் முந்நூற்றி தொண்ணூறு குட்டி சாத்தன்மார்கள் வந்து தெய்வ அம்சம் கொண்டவங்க. சரிங்களா? இதை பற்றி நம்ம இன்னொரு வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். இப்போது விஷ்ணுமாயாவோட குடும்பத்தில் முதல்ல பிறந்தவர் கருங்குட்டி சாத்தன். சரிங்களா? கருங்குட்டி பகவான் அப்படின்னு சொல்லுவாங்க. அவருக்கு அடுத்து பிறந்தவர் தான் இந்த பரக்குட்டி சாத்தன் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன்.
இந்த பரக்குட்டி சாத்தன் அவங்கள பற்றி நம்ம சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால், என்னுடைய அனுபவத்தில் என்னென்னா, கூப்பிட்டா கூப்பிட்ட இடத்துல வந்து நிற்கக்கூடிய தெய்வம் அப்படின்னு என்னுடைய அனுபவத்தில் நான் கண்ட உண்மை. சரிங்களா? இதை நாங்கள் மலையாளத்தில் சொன்னால் என்ன சொல்லுவோன்னா, விழிச்சால் வெளிப்புறத்தே நிற்குன தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. வெளிப்புறத்தே எத்தனை தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இவரை வந்து நாம் எப்படி ஒரே நாளில் வணங்கி இவருடைய அனுகிரகத்தை பெறுறது அப்படிங்கிறத பற்றின பதிவு தான் இன்றைய பதிவு. தயவுசெய்து யாரும் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. இடையில நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு போனீங்கன்னா இடையில சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு தெரியாமல் கூட போயிடலாம். ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். இந்த பூஜை முறை பார்த்திங்கன்னா ஒரே நாளில் செய்யக்கூடிய பூஜை முறைங்க. இதற்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான உபாசனையோ இல்லை ஏதாவது தீட்சையோ அல்லது சேவா முறைகளையோ படிக்க வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. நான் கொடுத்துருக்கக்கூடிய மந்திரத்தை மட்டும் நீங்கள் தனியாக ஒரு இதில் எடுத்து எழுதி மனப்பாடம் பண்ணிவிட்டு பூஜை அன்னைக்கு நீங்கள் பயன்படுத்தினா மட்டுமே போதுமானதுங்க. சரிங்களா? இதற்கு நம்மளுக்கு தேவை பார்த்தீங்கன்னா பரக்குட்டி சாத்தன் மேலே இருக்கக்கூடிய முழுமையான நம்பிக்கை. ஆயிரம் சதவீதம் முழுமையான நம்பிக்கை இருந்தால் போதும், நம்ம நினைத்த காரியத்தை நினைத்த மாத்திரத்தில் அவர் செய்து தரக்கூடிய மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம் தான் அவர். சரிங்களா? நினைத்த காரியத்தை நடத்தி தருவாருங்கிறது நான் அனுபவத்தில் பார்த்துருக்கேன். அதனால தான் இந்த மந்திரத்தை எல்லாரும் பயன்பெறும் விதமாக இருக்கட்டும்னு சொல்லி நான் கொடுக்குறேன். இதை வந்து இன்னொரு விஷயம், நன்மையான விஷயங்களுக்கு மட்டுமே இந்த பூஜை முறையை பயன்படுத்துங்க. தயவு செய்து தீய விளைவு வேலைகளுக்கு பயன்படுத்திடாதீங்க. கண்டிப்பாக பக்க விளைவுகள் இருக்குது. சரிங்களா? தீய வேலைக்கு பயன்படுத்துனீங்கன்னா கண்டிப்பாக திருச்சி அடி விழுகும். இது வந்து உண்மை. ஏன்னா எப்படி பரக்குட்டி சாத்தனார் வந்து க்ஷிப்ர பிரசாதினியோ அதே மாதிரி க்ஷிப்ர கோபியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எந்த அளவுக்கு அவர் வந்து கூப்பிட்ட நேரத்தில் கூப்பிட்ட இடத்துக்கு வருவாரோ அதே போல் தவறு இழைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக தண்டனையும் கொடுப்பாரு அப்படிங்கிறத நம்ம வந்து கவனம் வச்சுக்கணும். இதை தவறான விஷயங்களுக்கு பயன்படுத்தாதீங்க. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான விஷயங்கள் தடைப்பட்டு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த விஷயங்களுக்காக இதை பயன்படுத்துங்க. இதுதான் அந்த மந்திரம். ஹரி ஓம் நமோ பகவதே கருநீலி பெற்ற மகனே, நான் நினைத்த காரியம் சாதித்து தருக. ஓம் ஹ்ரீம் பரக்குட்டி சாத்தாய நமோ நமக அப்படிங்கிறத மந்திரம். இந்த மந்திரத்தை தனியாக ஒரு இடத்துல எடுத்து தனியாக எழுதி அதை வந்து மனப்பாடம் பண்ணிட்டு நீங்கள் பூஜையை தொடங்கலாம். இப்போ பூஜையை என்ன எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறேன்.
இந்த பூஜையை வீட்டில் கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆற்றங்கரையிலையோ குளக்கரையிலையோ இல்லை தனிமையான ஒரு சுத்தமான இடமாக பார்த்து அங்கே தான் இந்த பூஜை முறையை செய்யணும். முழுக்க முழுக்க அசைவ படையல் தான். மீன், கோழி இறைச்சி, ஆட்டு இறைச்சி, கல் கிடச்சா கல் வைங்க, இல்லை பீரு, பிராண்டி, உங்களுக்கு என்ன லகரி வஸ்துக்கள் கிடைக்குமோ அது எல்லாமே வைங்க. அசைவ படையல் போடுங்க. உங்கள் மனசார வந்து திருப்தியாக போடுங்க. சரிங்களா? இதற்குண்டான நாள் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா அமாவாசை அன்னைக்கு பண்ணலாம், இல்லை வளர்பிறையில் வரக்கூடிய சனிக்கிழமை நாள் அன்னைக்கு பண்ணலாம். இதற்குண்டான நேரம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இரவு பத்து மணிக்கு மேலே பண்ணுறது நல்லது. இதற்கு உண்டான ஆடை என்ன ஆடை உடுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய பட்டு வஸ்திரம் நம்ம உடுத்தலாம், இல்லை வெண்பட்டு வஸ்திரம் உடுத்தலாம். நீங்கள் ஜபிக்கிறதுக்காக ருத்ராட்ச மாலை நீங்கள் பயன்படுத்தலாம். இது பூஜை பண்ணக்கூடிய திசைன்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா படையல் வந்து கிழக்கு திசை நோக்கி இருக்கிற மாதிரி பாருங்கள். நாம் வந்து வடக்கு திசை நோக்கி இருக்கிற மாதிரி பார்க்கணும். விளக்கு வந்து நெய் விளக்கு தான் எரியணும். காற்றுல விளக்கு அணைஞ்சு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறதுனால ஏதோ ஒரு கண்ணாடி கூண்டு மாதிரி ஏதாவது ஒன்று வச்சு விளக்கு அணையாமல் பார்த்துக்குங்க. இதனுடைய உரு எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்டு உரு ஒரே தவணையில் இடையில எந்திரிக்காமல் ஒரே தவணையில் இருந்து இந்த ஆயிரத்தெட்டு உரு மந்திரத்தை ஜபிக்கணும். மந்திர ஜபம் முடிஞ்சதுக்கப்புறமா உங்கள் முன்னாடி அந்த பரக்குட்டிச்சாத்தன் இருக்கிறார் அப்படின்னு முழுமையாக நம்பி நீங்கள் தரை தொட்டு வணங்கி உங்களுடைய வேண்டுதல் என்ன அப்படிங்கிறது வந்து முழுமையாக அவர்கிட்ட தெரிவித்ததுக்கப்புறமா நீங்கள் எழுந்து வந்தால் போதுமானது. அங்கிருந்து எந்த பொருளையும் நீங்கள் திருப்பி எடுத்துகிட்டு வரக்கூடாது, எல்லாமே அப்படியே இருக்கணும். உங்களுடைய காரியம் நடந்ததுக்கப்புறமா நீங்கள் எந்த இடத்துல இந்த பூஜையை செய்தீங்களோ அதே இடத்துல போய் மீண்டும் ஒரு விளக்கு மட்டும் ஏற்றி வச்சுட்டு ஒரு கோழி அறுத்து பலி கொடுத்துட்டு அந்த க பரக்குட்டி சாத்தானை வேண்டிட்டு நம்ம வந்துட்டால் மட்டுமே போதுமானது. இது வந்து அந்த ஒரே ஒரு முறை செய்யறதுக்கு மட்டும்தான். சரிங்களா? இவர் வந்து நம்ம வாழ்நாள் ஃபுல்லாக நம்ம கூடையை வச்சுட்டு நம்ம உண்டான வேலைகளெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொன்னால் அதற்கு தனிப்பட்ட வேறு முறைகள் இருக்குது. அதை நான் இன்னொரு பதிவில் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பதிவில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னு சொன்னால் கமெண்டில் கேளுங்க, தெளிவுபடுத்துகிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.